Karthigai Deepam fans எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் ஸோ இவர் பெங்களூர் போவாரா, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கும் ரம்யாவும் பெங்களூர் போகிறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம மீனாட்சியும் நாச்சியாரும் கோவிலுக்கு வந்து போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்பொழுது பார்த்திங்கன்னா, நம்ம ரம்யா ஏற்பாடு பண்ண அந்த ஒரு ரவுடி தீபாவை போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த ரவுடி வந்து மீனாட்சி மேலே ஃபோனை பேசிக்கிட்டே போயிட்டு இடிச்சிடுறாங்க. அவங்க மேலே தெரிஞ்சு இடித்தாங்க இல்லை தெரியாமல் இடிச்சாங்கன்னு தெரியல, ஆனாலும் சாரி கேட்குறாங்க. இந்த பக்கம் மீனாட்சி, உன்னை பார்த்தா தெரிஞ்சு இடித்த மாதிரி தான் தெரியுது, நீ பார்க்கறதுக்கு ஒரு ரவுடி மாதிரி இருக்க, கண்டிப்பாக நீ தெரிஞ்சுதான் இடிச்சிருப்பாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் தான் இடித்ததுக்கு சாரி சொல்லிட்டேனே, ஆமாம் இப்போ தெரிஞ்சுதான் இடித்தேன், அதுக்கு என்னன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. உன்னை போலீஸில் தான் பிடிச்சி கொடுக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸா, தைரியம் தான் சொல்லு அப்படின்றாங்க அந்த ரவுடி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த ரவுடி வந்து நாச்சியாரையும் மீனாட்சியும் வந்து அடிக்கிறதுக்கு போகிறாங்க. இங்கே பாரு, உங்க மேலே கை வச்சேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க நாச்சியார். ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்தியுடைய ஃப்ரெண்டு போலீஸாக இருக்கார் இல்லையா, அவரோட ஜீப் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போது அவர் இவங்க நடந்துக்கிற, அதாவது இந்த மீனாட்சி நாச்சியார் இவங்கக்கிட்ட இந்த ரவுடி வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவர் ஜீப்லேருந்து இறங்கி வராரு ரவுடிங்க கிட்ட. ஸோ ரவுடி கிட்ட வந்த உடனே வந்து அவரை பிடிச்சிட்றாங்க. ஸோ பிடிச்சி அவங்க வந்து ஜெயிலில் வந்து போடுறாங்க, ஸ்டேஷன் வந்து கொண்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் வந்து அந்த லேபுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லேபில் வந்து அவங்க என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு சொல்லி கேட்க போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரம்யா வந்து அங்கே போகிறாங்க. ரம்யா அங்கே இருக்கும்போது கார்த்திக்கும் வந்து அங்கே போயிடுறாரு. இவன் என்னடா அது இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போது இவன் பயங்கரமான ஆளாக இருப்பான் போல இருக்கே, இவன்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் வந்து அந்த இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை போய் வாங்க பார்க்குறாங்க. அந்த ரிசல்ட் எப்படிப்பட்டது, அதாவது அது என்ன மெடிசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க கார்த்திக். இது யார் கலந்துருப்பாங்கன்றதையும் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ நம்ம கார்த்திக்கு அந்த போலீஸ் வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே ஒருத்தன் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம், அவங்க அம்மா இவங்கக்கிட்ட வந்து தகராறு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. தீபா வந்து கார்த்திகோட வந்து போகிறாங்க ஸ்டேஷனுக்கு. இவன் தான் என்ன கொலை பண்ண வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தீபா வந்து சொல்லிடுறாங்க. அப்போது இவனுக்கும் அந்த மெடிசனுக்கும் கண்டிப்பாக ஏதாவது சம்மந்தம் இருக்கும்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சந்தேகப்படுறாரு. அதுக்கப்புறம் அடித்து அவனை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.